Thakudu Thakudu, ஏய் தகடு தகடு, தகடு தகடு, ஏய் தகடு தகடு.
வாங்க சார், யார் நீங்க?
நான் பேங்க்ல இருந்து வரேம்மா. நீங்க கறவை மாடு லோன் வாங்கிருந்தீங்களா?
ஆமா சார்.
அது இன்னும் கட்டவே இல்லையே.
எங்கம்மா உங்க வீட்டுக்காரு?
மாடு கட்ட போயிருக்காங்க சார்.
எப்பமா வருவாரு?
இந்த மாடு கட்ட போயிருக்காங்க சார். இப்ப வந்து நான் வந்துட்டு இருக்காங்க சார்.
சார், லோன் வாங்கினது வந்து ஆ, அவர்தான்.
அவரு தானா?
யார் நீங்க?
சார், இவர் தான் சண்முகம்.
நீங்க தான் சண்முகமா ஐயா?
ஆமா.
கறவை மாடு லோன் வாங்கிருக்கீங்களா?
ஆமா.
அது இன்னும் கட்டவே இல்லையே, அப்படியே இருக்க பெண்டிங்ல ஓடிவாவே இருக்கு, என்னாச்சு?
சார் வாங்க சார், உட்காந்து பேசுவோம்.
இல்ல உட்காந்து பேசுறதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்ல. இப்ப மாடு எங்க?
மாடு இப்பதான் சார் கட்டிட்டு வர்றேன்.
சார், நான் 2-3 தடவை வந்து பாத்துட்டேன், மாடை காணோம். இவர் பொய் சொல்றாரா எனக்கு சந்தேகமா இருக்கு.
சரி வாங்க, மாட்டை போய் பார்த்துட்டு வந்துருவோம். மாட்டை எங்க கண்ணுல காட்டுங்க.
சார், கட்டின மாடு அவுத்துட்டு போயிருச்சு.
ஏங்க என்ன இது? என்னம்மா அவரு லோனை தான் கட்ட மாட்டேங்கிறாரு. இந்த மாட்டை யாரும் ஒழுங்கா கட்ட சொல்லியிருக்காம நீங்க தானம்மா பார்த்து பண்ணணும். நான் ஒரு வாரத்துக்குள்ள கடனை கட்டாலும் நான் வந்து ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கு.
அவர் கட்டின மாடு ஓடிடுச்சு, என்ன கட்டின மாடு என்னைக்கு ஓட போதோ தெரியல.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே. அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.